Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செந்தில் வந்து பயங்கர கோவமா பாண்டியன் கிட்ட, அப்பா எப்பவுமே உங்களுக்கு மீனா மட்டும்தான் எழப்பமா, அவளை வந்து கேள்வி கேட்குறீங்களே, மீனா வந்து பேசியிருக்கானா, அதுக்கு காரணம் இல்லாமலாம் இருக்காது, அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்குன்றத மட்டும் ஏன்பா நீங்க மறந்துட்டு பேசுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மீனா, எனக்கு இங்க வீட்டுல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு, நம்மளால ஒரு பிரச்சனை வர வேண்டாம், இதை இத்தோட இப்படியே விட்டுடுங்கன்னு சொல்லி மீனா சொல்றாங்க. உடனே டே செந்தில், எதுக்காகடா உங்க அப்பா கிட்ட நீ ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்க? ஆமாம்மா எல்லாமே இப்படிதான் நீங்க பேசுவீங்க, ஏன்னா நானும் என் பொண்டாட்டி மட்டும் உங்க எல்லாருக்குமே இழப்போம். இப்ப சுகன்யா அத்தாச்சி வந்து சொல்றாங்க, சுகன்யா அத்தாச்சி மேல மீனா தனியா பழி போடுவாளா, அப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன கான்வர்சேஷன் இருக்கு சொல்லுங்க. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம வந்து இப்படி பேசுறது தப்பு இல்லையா? இங்க பாருங்கம்மா, மீனா இது ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் சுகன்யாவை சந்தேகப்படல, என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு செந்தில் எல்லா உண்மையுமே சொல்றாங்க. அரசி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்ததை மீனா கேட்டது. இதே மாதிரி நிறைய விஷயத்துல வந்து சுகன்யா மேல சந்தேகப்பட்டு நாங்களும் திரும்ப போயிட்டு அங்க பார்த்தோம், அப்ப அங்கேயும் அவங்க அப்படிதான் இருந்தாங்க, அதை வச்சுதான் மீனா இப்படி பேசினா, ஏன் அரசியோட வாழ்க்கையில மீனாக்கு உரிமை கிடையாதா, அவ எல்லார் மேலேயும் இப்படி பழி போடுவாளான்னு சொல்லிட்டு செந்தில் கேட்டதும் இதுக்கு உடனே கோமதி வந்து மீனா என்னை மன்னிச்சுடுன்றாங்க. உங்களை நான் ஒரு அம்மா ஸ்தானத்துல பார்த்துட்டு இருந்தேன், என் அம்மா கேள்வி கேட்டிருந்தா கூட என்னால வந்து அதை பெருசா எடுத்திருந்திருக்க முடிஞ்சுக்காது, நீங்க கேட்டதை தான் அத்தை என்னால ஏத்துக்க முடியலன்னு சொல்லி மீனா அழுதுகிட்டே அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப கோமதி எப்படி மீனாவை சமாதானப்படுத்த போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.